Kuberan TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரம். வார பலன் 18/12/2023 24/12/2023 வரை உண்டான வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு என்ன பலன் அப்படின்றத பார்ப்போம். இந்த வாரத்தின் கோல்சாரம் அப்படின்னா காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவான், கன்னியா ராசியில் கேது பகவான், சுக்கிரன் துலாத்திலையும் ஆட்சி பெற்று போயிருக்கார். செவ்வாயும் புதனும் ஆட்சி பெற்ற செவ்வாயும் புத பகவானும் வந்து 8ஆம் இடத்துல, அதாவது விருச்சிகத்தில், ராசிக்கு 9ஆம் இடத்துல சூரிய பகவான். ஏன்னா தனுர் மாதம் பிறந்துடுறது இந்த நாள்லேருந்து, அதாவது 17ஆம் தேதி போன வாரம் கடைசியிலேயே பிறந்துடுறது, இந்த வாரம் பிறந்ததுனால தனுர் மாதம் பிறந்துடுறது. மார்கழி மாதம் ஃபுல்லுமே வந்து மார்கழி கொண்டாட்டங்கள் தான். இந்த வாரம் ஒரு பெரிய விசேஷம் என்ன அப்படின்னா 20ஆம் தேதி 20/12/2023 அன்னைக்கு சனி பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு போகிறதும், ராகு பகவான் 12ஆம் இடம்னு சொல்லக்கூடிய மீன ராசியில் இருக்கார். இதுதான் இந்த வாரத்தினுடைய கோல்சாரம். இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்கிற சந்திர பகவான் அவிட்ட நட்சத்திரம் கும்பராசி 4ஆம் பாதத்திலிருந்து, அவிட்ட நட்சத்திரம் 4ஆம் பாதம் கும்பராசியிலிருந்து ரோகிணி நட்சத்திரம் 2ஆம் பாதம் வரலும் போகிறார். ரோகிணி நட்சத்திரம் 2ஆம் பாதம் வந்து ரிஷபராசியில் வருது. இந்த வாரம் பார்த்தேன்னா பெரிய ஏற்றமான வாரங்களாக இருக்க போகிறது. ஏன்னா இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது 18ஆம் தேதி அன்றைக்கே சஷ்டி விரதம், 20/12/2023 அன்னைக்கு சனி பெயர்ச்சி பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடியது. அதனுடைய சனி பெயர்ச்சியினுடைய பலன்கள் தனித்தனியாக ஒரு ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன், அவசியமாக பாருங்கள். ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கும் என்ன ஒரு ஏற்றம் என்ன ஒரு மாற்றம் வரக்கூடும் அப்படின்றத போட்டிருக்கேன், பாருங்கள். 23ஆம் தேதி வைகுண்ட ஏகாதசி, 24ஆம் தேதி அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்து பிரதோஷ காலம். பிரதோஷ காலம் வந்து சிவபெருமானுக்கு ஒரு பெரிய ஏற்றம். எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தோம்னா கடகம், சிம்மம், கன்னி, துலாம் இந்த 4 ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் பிரயாணம் வேண்டாம். ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தால் மட்டும் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய கோசாலைக்கு போய் அகத்திக்கீரை வாங்கி கோசாலையில் பசுவுக்கு கொடுத்துட்டு வாங்கும். இந்த வாரம் பெரிய துவாதசியும் வருது. சரி, இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசிக்காக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் வந்துட்டு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க, அப்பாயின்மெண்ட் தரேன். இப்போது 18/12/2023 24/12/2023 வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக என்ன பலன் அப்படின்றத பார்க்கலாம். மகரம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சனி பகவான் ஜென்ம சனியிலிருந்து விடுதலையாகி இப்போ பாத சனிக்கு சனி பகவான் போகிறார். இந்த 20/12/2023 அன்னைக்கு பாத சனிக்கு போகிறது ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். எல்லா முயற்சிகளும் வெற்றி பெறும்.
இந்த வாரம் அதாவது 18/12/2023 24/12/2023 வரை உண்டான வாரத்தில் பார்த்தலையானால் உங்களுடைய ராசிக்கு சந்திர பகவான் 2ஆம் இடத்துலேருந்து ஆரம்பிக்கிறார். 18ஆம் தேதியிலேருந்து 19ஆம் தேதி ராத்திரி வரலும் வந்து அங்கே இருக்கார். ராத்திரி ஒரு 9:30 மணி வரலும் அங்கே இருக்கார். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பேச்சில் வந்து நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஏன்னா 7ஆம் அதிபதி 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப் தொழிலில் வந்து பண வரவுகள் அதிகமாக இருக்கும். திடீர் பண வரவுகள் அதிகமாக இருக்கும். பேச்சில் நல்ல நளினம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். 3ஆம் இடத்துல சந்திர பகவான் போகும்பொழுது 19ஆம் தேதி ராத்திரிலேருந்து 21ஆம் தேதி இரவு 11:30 மணி வரலும் அங்கே இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா ராகுவோட சம்பந்தம், சப்தமாதிபதி 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். சிறு சிறு செலவுகள் அதிகமாக இருக்கும். சிறு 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 பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனைகளை வந்து சுமூகமாக தீர்ந்து போகக்கூடிய காலகட்டமாக இது அமைய போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அது வந்து குரு சந்திர யோகத்தை அமையக்கூடியதாக இருக்கிறது. குரு சந்திர யோகம் அமையிறது. 4ஆம் இடத்துல 21ஆம் தேதியிலிருந்து 24ஆம் தேதி கார்த்தால வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் வந்து கஜகேசரி யோகம், குரு சந்திர யோகம்னு சொல்லக்கூடிய யோகங்கள் அமையிறது. இதன் மூலியமாக தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். திடீர் பணவரவு வரும். அதை தவிர வந்து வீட்டுக்கு உண்டான அலங்கார பொருட்கள்லாம் வாங்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். 7ஆம் அதிபதி 7க்கு 11ஆம் இடம்னு சொல்லக்கூடியதுனால வந்து நீங்கள் நினைத்த, அதாவது எதிர்பாலினத்தவருக்காக நீங்கள் நினைத்தது அனைத்துமே நிச்சயமாக வெற்றியாக நடைபெறும். அது தவிர பார்த்தலையானால் அந்த 5ஆம் அதிபதியும் வந்து 9ஆம் இடத்துல வந்து ஆட்சி பெற்று போயிருக்கார். அது ஒரு பெரிய 10ஆம் இடத்துல ஆட்சி பெற்று போயிருக்கிறது பெரிய ஏற்றம். ஏன்னா இப்போ 5, 10க்கு உண்டானவர் அப்படின்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய யோகர்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டம். 9ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் அதுவும் வந்து இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பிஸ்னஸ் பண்ணுறவா, அதை தவிர வந்து இரும்பு சம்பந்தமான வியாபாரம் பண்ணுறவங்க, அதை தவிர இந்த இது அதாவது கம்ப்யூட்டர் சயின்ஸ் இது பண்ணுறவங்க, மெக்கானிக்கல் இன்ஜினியர்ஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றமான காலம். இந்த க்ரூட் ஆயில், அதை தவிர வந்து பெட்ரோல், டீசல், அதை தவிர எண்ணெய் வித்துக்கள் விற்கிறவங்க, எள்ளு விற்கிறவங்க, பஞ்சு விற்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா கீழ்மட்ட வேலை செய்பவர்கள், அதாவது பேஸ் ஒர்க்கர்ஸ்னு சொல்லக்கூடிய துப்புரவு தொழிலாளர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றமான வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தில் வந்து பார்த்தீர்களேனால் கண்டிப்பாக அருகில் இருக்கக்கூடிய காலபைரவரை போய் வழிபட்டு வாங்க. காலபைரவரை போய் வழிபட்டு வர்றது ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக இந்த வாரம் 18லிருந்து 24ஆம் தேதி வரை உண்டான வாரத்தில் கொடுக்கும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.